ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? வியாழக்கிழமை விரதம் எப்போவுமே 12 மாதமும் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு 3 மாதம் வரைக்கும் ஒரிசாவில் இருக்க எல்லாருமே வந்து எடுப்பாங்க. லேடிஸுங்க பச்சரிசியை நல்லா ஊற வச்சு எல்லா வியாழக்கிழமையும் பச்சரிசியில் தான் இந்த 3 மாதம் வர வியாழக்கிழமை எல்லாமே போடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வர மாதத்தோட வியாழக்கிழமை ஒன்று ஃபஸ்ட்டு ஒரு வியாழக்கிழமையை குறித்து வச்சு சில எல்லாருக்கும் வந்து பரவாயில்லன்னு அப்படின்ற டைமில் வந்து பூஜை பண்ணுவாங்க. அப்போ வந்து இதே மாதிரி வீடு ஃபுல்லாக வந்து நிறையமாக கோலம் போடுவாங்க. எல்லா வாரமும் ஓரளவுக்கு போடுவாங்க. பூஜை பண்ணுற அன்றைக்கி அந்த வாரத்தில் அதிகமாக போடுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் வந்து எப்படி இது சரியாக தெரியாது போல இருக்குது அப்படின்னு நினச்சி தான் போட்டேன். நான் போட்டுட்டு அப்புறமா வந்து நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து எல்லா வாரமும் போட்டுட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு மாதத்தில் 4வது வாரத்தில் எங்கள் வீட்டில் எல்லோரும் பூஜை பண்ணுறது, அதாவது 4 மருமகள் சேர்ந்துட்டு, எங்கள் மாமியார் 2 பேர் இருக்காங்க, சின்ன மாமியார் பெரிய மாமியார், இவங்க 2 பேரும் சேர்த்து மொத்தமாக எல்லாருமே விரதம் எடுத்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இந்த பூஜை பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நான் கோலம் போடுறது வந்து புதன்கிழமை ஈவினிங் டைம்லேயே நான் ஆரம்பிச்சிட்டேன். வீடு ஃபுல்லாக கோலம் போட, வீடு ஃபுல்லாக கழுவி கோலம் போட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு புதன்கிழமையிலேருந்தே எல்லா வேலையும் ஆரம்பிச்சிருவாங்க. சாமியோட பொருட்களெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி, அதுக்கப்புறம் நெல்லெல்லாம் கொண்டு வந்து அதை வந்து உதிர்த்து வைக்கிறது, அதுக்கப்புறம் நெல்லோட அந்த முடி மாதிரி போட்டு நம்ம ஜடை பின்னுற மாதிரி ஒரு பின்னல் மாதிரி பண்ணி எல்லாமே நிறைய விதமாக ரெடி பண்ணுவாங்க. ஒரிசாவில் ரொம்பவே ஃபேமஸ்னு சொல்லலாம். மானபசா குருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது வர மாதத்துலேயும் எல்லாருமே விரதம் எடுப்பாங்க. மூணாவது வர மாதத்தில் அதுக்கப்புறமா இதே போல் விரதம் எடுக்கும்போது மூணாவது வர மாதத்தில் 4 வாரத்தில் ஏதாவது ஒரு வாரம் வந்து குறிப்பிட்ட ஒரு வாரம் வந்து இதே போல் அந்த வாரம் எல்லோரும் சேர்ந்து பூஜை பண்ண அன்றைக்கி இதே போல் சாப்பாடு செய்வாங்க. அன்றைக்கி வந்து இதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சமைப்பாங்க, வேறு மாதிரி டிஷ்ஷு. இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் சமைச்சிருக்கோம். நான் வந்து காமிக்கிறேன் என்னென்னு சொல்லி. இதுக்கப்புறமா அடுத்து ஒரு மாதம் நடுவில் விட்டுட்டு அதுக்கடுத்த மாதம் சமைக்கும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக, அதாவது எண்ணெயில் பொரிக்கிற பலகாரம்லாம் நெய்யில் வந்து செய்வாங்க. இப்போ வந்து நைட்டில் நான் எல்லாம் கோலம் போட்டு அப்புறம் காமிச்சேன். காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி வாசலில் வந்து இந்த மாதிரி சாணி வச்சு அதில் பூ வச்சு நான் மறுபடியும் வந்து வீடு ஃபுல்லாக பெருக்கி காலையில் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த நாள் வெடிய காலையிலேயே 4 மணிக்கே எல்லோரும் குளித்து பூஜை பண்ண ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பூஜை ஒன்று பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சமையல் பண்ண ஆரம்பிச்சது தான் சாப்பாடு. கெச்சடி சாதம் நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்துருப்போம். நம்ம சேனலை நான் நிறைய தடவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த சாதம், அதுக்கப்புறம் டால்மா, பொரியல், கீரை பொரியல், ஊறுகாய், அதாவது கட்டான்னு சொல்லுவாங்க. இது வந்து சிட்டவு பிட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மாதிரி இருக்கும். நான் வெறும் பச்சரிசி ப்ளஸ் தேங்காயில் செய்கிறது. நல்லா வந்து சாஃப்டாக வந்து ஒரு பன்னு போல் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து நிறைய டைம் அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனல்லையுமே. இதை வந்து செய்வாங்க. அதுக்கப்புறம் தயிர் சாதம் வந்து செய்யணும். தஹி பக்காலான்னு சொல்லுவாங்க. அந்த தயிர் சாதம் ஒன்று. இந்த மாதிரி எல்லாமே செய்வாங்க. ஒரிசாவில் ஃபேமஸ்னால் நார்த் சைடில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உருளைக்கிழங்கு கண்டிப்பாக நிறைய சேர்த்து சமைப்பாங்க.
ஆனால் இந்த லக்ஷ்மி பூஜையில் கண்டிப்பாக உருளைக்கிழங்கு சேர்க்க மாட்டாங்கங்க. அப்படியே வந்து எல்லோரும் சேர்ந்து சமைச்சாச்சு. அதுக்கப்புறமா பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி எல்லா பிரசாதத்தையும் வச்சு பூஜை பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு அந்த இலையெல்லாம் சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ண அந்த இலையை மட்டும் கொண்டு போய் குளத்துல போடணும். மீதி எல்லாம் வந்து எங்கே வேணால் தூக்கி போட்டுக்கலாம். வெளியில் வந்து நம்ம சாப்பிட்டே முடிச்சு எல்லா இலையும் போட்டுடலாம். ஆனால் இந்த இலையை மட்டும் குளத்துல வந்து தான் போடணும். எங்கள் பையன் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தான் சாமிக்கிட்ட பூஜை பண்ணுறதுக்கு, அதை சாமி கும்பிட்றதுக்கு. இது எல்லாமே வந்து நெல்லில் தான் செஞ்சுருக்காங்க இந்த சாமி முழுக்கவே. இது வந்து எதிரில் வச்சுருக்கிறது எல்லாம் பாக்கு, முழு பாக்கு. இந்த மாதிரி கோலம் தான் போடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.